Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஜே ஜே நகர் முகப்பேரில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா Moon Light Biriyani அப்படின்னு ட்ரக்கில் அன்லிமிட்டடாக சிக்கன் பிரியாணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அன்லிமிட்டட் பிரியாணிலாம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ட்விஸ்ட் என்னன்னு சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ விட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, ப்ரான் தொக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க எங்களோட Moon Light Biriyani எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ கைஸ், நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா பிரியாணி அண்ட் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இவர்கிட்ட டோக்கன் வாங்கிங்க. ப்ரான் தொக்கு சொன்னேன் இல்லையா, அது வேணும்னா விஜய் அண்ணன் கிட்ட தான் வரணும், அங்கே கிடையாது. ஸோ அந்த ப்ரான் தொக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிங்க ப்ரோ. ப்ரான் சிக்ஸ்டி நைன் அங்கே பாருங்க, அடாடா வேற மாதிரி பாருங்க. வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா கிரேவி தொக்கா என்ன திக்காக இருக்கும் கிரேவி. அண்ட் என்னெல்லாம் பாருங்க, அடாடா ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குடா, பயங்கரமாக ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த கடை பேர் வந்து ப்ரான் சிக்ஸ்டி நைன். நல்லா இருக்கா அப்படின்னு ரேட்டும் சிக்ஸ்டி நைன்.
Rate sixty nine.
எல்லாமே தொக்கு. அண்ட் இன்னும் என்னென்ன கொடுக்குறீங்க?
Prawn tempura கொடுக்குறோம், ப்ரான் டெரியாக்கி கொடுக்குறோம், ஃபிஷ் ஃப்ரை கொடுக்குறோம். இன்னும் ப்ரானில் எவ்ரி வீக்கெண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் கிடைக்கும்.
இது வந்து இந்த தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக் வீக் டேஸ் ஃபுல்லாக கிடைக்கும். அந்த அண்ணன் வந்து தம்புராலாம் சொன்னார்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் கிடைக்கும். வந்தீங்கன்னா மறக்காம சாப்பிட்டு பாருங்க. ஓகேவாண்ணா? வாங்க நம்ம இப்போ பிரியாணி டோக்கன் வாங்கிட்டு போகலாம். ஆனால் ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு பிரியாணி கொடுக்கணும்.
சாப்பிட்டியா? வேற இவங்களுக்கு தரணும். ஆமா, ரெண்டு சிக்ஸ்டி தரணும்.
ஸோ கைஸ், நம்ம வந்து எங்களோட பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் செம்ம கூட்டம். கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டம் வந்துட்டாங்க. ஸோ ஏன்னா ஆஃபர் அந்த மாதிரி, அதனால தான். ஸோ இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு பீஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஒரு முட்டை, ஒரு ஸ்வீட்டு, கத்திரிக்காய் சட்னி அண்டு ரைத்தா. ஸோ இதெல்லாமே கொடுக்குறாங்க. இது இதோட இந்த பிரியாணியோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இந்த ஹைதராபாதி ஸ்டைலில் இருக்கும் இல்லையா, இந்த ரெண்டு மூணு கலரில் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்டைலில் கொடுக்குறாங்க. அண்ட் இவங்களோட ரைஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடைக்கும் போதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. அவங்க உடைக்கும் போது அந்த கீரி இப்படி எடுத்தாங்க, அது அந்த ஸ்மெல் வந்தோடனே தெரிஞ்சு பிரியாணி ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும்னு. ஸோ வழக்கம் போல் வாயிலேருந்து தண்ணியை ஊற்றிட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறேன், ஆஃபர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பைட் போயிட்டு வந்துடுறேன். லெக் பீஸ் ஒன்று எடுத்துகிட்டு அவங்களோட ரைஸு ஒன்று பெருசாக எடுத்துகிட்டு ஒரு பைட்டு. ஆ வாவ் வாவ், சரியான மசாலா, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் முழுங்கிட்டு சொல்லலான்னு பார்க்குறேன். பட் ஸ்டில் வெரி சூப்பராக இருக்குது. ரைஸ் எல்லாம் ரொம்ப ட்ரையாக, ரொம்ப மசாலா இல்லாமல் அதில் தொக்கு தொகை லைட்டாக மசாலா போட்டுருக்காங்க இல்லையா, ஐயோ செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி ஹைதராபாடே அப்படி தான் இருக்கும். பட் ஹைதராபாத் அந்த அளவுக்கு அத்தன்டிக்காக இருக்குமானா இல்லை. பட் ஸ்டில் இது Very good biryani. இது ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. அந்த இம்பார்ட்டண்டான மேட்ரு சொன்னாலும் அதெல்லாம் நான் எல்லா கடையிலையும் அன்லிமிட்டட் பிரியாணி வந்து ஒருத்தர் தான் சாப்பிடலாம், கரெக்டாக? ஆனால் இங்கே வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அகைன் தேவைன்னா நீங்கள் இப்போ ரைஸ் வாங்கி சாப்பிட்லாம். அதான் இந்த கடையில் ஆஃபர். எனக்கு தெரிஞ்சு சென்னையில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து அன்லிமிட்டெட் பிரியாணி ரெண்டு பேர் சாப்பிட்லாம் அப்படின்னு கொடுப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கறி கொடுக்குறாங்க, செகண்ட் டைம்ல வந்து ஒன்லி குஸ்கா. ஸோ பட் அந்த ரெண்டு பேருன்ற கான்செப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது கேட்டவுடனே தான் வந்தேன். நான் என்ன நினச்சேன்னா பிரியாணி ஓரளவுக்கு படு மொக்கையாக இருக்கும் போல இருக்குன்னு நினச்சேன். சூப்பராக இருக்குது. எனக்கு அந்த கத்திரிக்காய் சட்னி வா வான்னு கூப்பிடுது. ஸோ அதை கொஞ்சம் வச்சுட்டு அது கூட எப்படி இருக்குன்னு சாப்பிட்லாம். ம் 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 கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்குப்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா புளிப்பாக அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யாருக்கு யூஸ் ஆகும்னா நம்ம ஃப்ரெண்டுங்களாம் சில பேர் வந்து ட்ரீட் ட்ரீட்னு கேட்பானுங்கல்ல, அவங்களாம் கூப்பிட்டு வந்து இங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. உங்களுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி ருபீஸில் ரெண்டு பேர் முடிஞ்சிடும். ஸோ ஏதாவது பெண்டிங் ட்ரீட் இருந்ததுன்னா ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து பிரியாணி வாங்கி தரேன்னு கூப்பிட்டு வந்து முடிச்சிருங்க கதையை. இது கூடயே வந்து கொஞ்சம் சைடிஷ்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறாருங்க. இவன் எகுறான்டா இவன். ஆமாம், இது கூட பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு, நான் எகுறுது, நானே கொடுக்குறேன், வெயிட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிடுவோம். ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எழு எழுபது ரூபா தான். ஸோ அதை கொஞ்சம் போட்டுப்போம். நான் எங்கே வச்சு சாப்பிட்றேன்னு பாருங்கள். அந்த பக்கம் அப்படியே கேமரா திருப்புப்பா. ஸோ பாருங்கள், இங்கே வச்சு தான் வந்து, ஏன்னா இடம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான் சிக்ஸ்டி நைன், இது வந்து அறுபத்தொம்போது ரூபா. அறுபத்தொம்போது ரூபாய்க்கு இந்த தொக்கு நல்லா ஒரு ஒரு நல்ல பிளேட் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இவங்களோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் ரொம்ப ரெட்டிஷாக செம்ம கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பட் மசாலா எப்படி இருக்குன்னு தெரியல. மசாலா நல்லா இருக்குது. கொஞ்சம் கலர் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ம் எனக்கு மெயினாக அந்த ப்ரான் தொக்கு தான் சாப்பிடணும். அவங்க ஓப்பன் பண்ணாங்கல்ல, அப்போ அந்த ஸ்மெல்லு கப்புன்னு அடிச்சுது, செம்மையாக இருந்தது. ஸோ அந்த ப்ரானை கொஞ்சம் வச்சு உள்ள ப்ரான் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு டீசெண்டாக அப்படி நல்லா சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள். அதை பிரியாணியோட வச்சு சிக்கன் பிரியாணி ப்ரான் பிரியாணியாக மாற்றிடலாம். அந்த பொட்டல் அவங்க வாசலாம் அந்த வீட்டில் செய்கிற மாதிரி தெரியுது. பட் இந்த பிரியாணியோட மசாலா அப்படியே அதை ஆஃப் பண்ணிடுது. ஸோ அதனால் நம்ம இதை தனியாக சாப்பிட்றோம். நல்லா ஸ்வீட்னஸாக இருக்குது, காரமும் சேர்ந்து வருது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சிக்ஸ்டி நைன். மேபி அந்த வீக் டேஸ் வீக் எண்ட்ஸில் வந்தேன்னா அவர் சொன்ன ரெண்டு மூணு மேட்ரு பேரே வர மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வீக்கெண்டில் சாப்பிடலாம் போல இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுங்க, சாப்பிட்டு வந்துடுறேன். ஸோ கைஸ், நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்டாக இருக்கும், லிட்ரலி வந்து வாவ் தான். ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இவ்வளோ டேஸ்டியாக கொடுக்குறாங்க. அண்ட் அந்த சிக்ஸ்டி நைன் ப்ரானும் வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் எங்களோட Timing பார்த்தீங்கன்னா evening eight o'clock start பண்ணுறாங்க. Location வந்து ஜேஜே நகர் ஹெச்டிஎஃப்சி பேங்க்னு போட்டிங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வாசல்லே இருந்தாலும் நான் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ ட்ரீட் கொடுக்காத உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணேன். அண்ட் இல்லை டாடா பாய்.